வணக்கம் அன்பர்களே, இன்றைய வீடியோவில் நம்ம காணுள்ளது என்னுடைய முப்பாட்டனான முருகன் கடவுள் மேலே எனக்கு எப்படி பக்தி வந்தது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். இந்த வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் முழுமையாக பாருங்கள். நம்முடைய முதல் கடவுள், மூத்த முன்னோர்களுக்கான கடவுள் மற்றும் தமிழ் கடவுளான நம்முடைய கந்தன், நம்முடைய முருகன் கடவுளுடைய பெருமையை நம்மளுடைய சேனலில் நீங்கள் விடாமல் பார்க்கலாம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி கிளிக் பண்ணி. நான் என்னுடைய ஃபேமிலி ஒரு பூசாரி குடும்பம் தாங்க. என்னை தவிர்த்து என்னுடைய ஃபேமிலியில் இருக்கிற அதர் மெம்பர்ஸ், என்னுடைய மனைவியாக இருக்கட்டும், என்னுடைய அம்மா, அப்பா, அண்ணன், அக்கா, என்னுடைய சித்தப் மக்கா மற்றும் பங்காளிங்கள், இதுபோல் வந்து எங்கள் கிராமத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே தெய்வ நம்பிக்கை கொண்டவராக தான் இருக்கிறாங்க. ஆனால் நான் வந்து அந்தளவுக்கு தெய்வ நம்பிக்கை வந்து எனக்கு கிடையாது. சிறு வயதுலேருந்து நான் பெரியோருடைய கோட்பாட்டை தான் வந்து பின்னோக்கி நம்ம வந்து கடைப்பிடிச்சிட்டு வந்தேங்க. ஓகேங்களா? அப்படி இருக்க கடவுள் மேலே எனக்கு ஒரு நாட்டம் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது என்னுடைய உடல் ரீதியான ஒரு பாதிப்புக்கு பிறகு தான். அதுதாங்க நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துட்ருப்பீங்க, அங்கங்கே ஒயிட் பேச்சஸ் மாரி இருக்குது பார்த்தீங்களா? அதாவது இது வந்து வெண்புள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதுக்கு வந்து மருந்துகளை இன்னமும் கவர்மெண்ட் கண்டுபிடிக்கல. இந்தியன் கவர்மெண்ட் மட்டும் கிடையாதுங்க, வேர்ல்டு லெவலில் இதுக்கான மெடிசன்ஸ் கண்டுபிடிக்கல. அப்போ பல மருத்துவ முறைகளை நாடி பல லட்சங்கள் இழந்து பக்க விளைவுக்கு ஆளாகி வெண்புள்ளி என்பக்கூடிய இந்த சரும பாதிப்பை நான் அதிகப்படுத்திக்கிட்டேன். எனக்கு 22 ஏஜில் இந்த பாதிப்பு வந்துச்சு. இப்போ எனக்கு 36 வயது. அதன் பிறகு ஒரு கட்டத்தில் வந்து மெடிசன்ஸுடைய தாக்கம் என்னுடைய உடல்நிலையை ரொம்ப பாதிச்சிச்சு. அது இல்லாமல் பணம் அந்தளவுக்கு என்னால் செலவு பண்ண முடியல. நான் வந்து ஒரு நார்மல் மேன் தான். 2 குழந்தைங்க வந்து பிறந்துருச்சு. அதன் பிறகு அப்புறமேட்டுக்கு என்னுடைய பொருளாதார கட்டமைப்பு ரொம்ப கஷ்டங்கிறனால நம்ம மெடிசன்ஸை விட்டுட்டு இயற்கை சார்ந்த வாழ்வியலை கடைப்பிடிக்க ஆரம்பித்தேன். தமிழ் மருத்துவம், உண்ணும் உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படிங்கக்கூடிய கோட்பாட்டை நான் பின்பற்ற ஆரம்பித்தேன். அதன் பிறகு தான் வந்து இந்த தமிழ் மருத்துவம், முதல் மருத்துவம், சித்த மருத்துவம், சித்தர்கள்னால் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம ஆய்வுக்கு உட்படுத்தணுங்க. அதை தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆர்வம். ஏன்னா என்னுடைய ரிசல்ட்டு நானே தான் கட்டமைச்சிக்கிட்டேன். ஓகேங்களா? அப்படியே நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது தான் சித்தர்களுக்கான ஒரு மூத்த கடவுள், நம்ம முன்னோர்களுக்கான மூத்த கடவுள், தமிழ் மருத்துவம் கண்டுபிடித்த கடவுள்னால் அது நம்மளுடைய முப்பாட்டன் முருகன் மட்டுமே தான்.
அதெல்லாமே எனக்கு தெளிவாக தெரிய வந்துச்சு. ஒரு மனிதனுக்காக இறைவனாக இருந்து மனிதனோட மனிதனாக கலந்து மனிதனுக்காக விலங்குகளுக்காக ஒரு ராஜாங்கத்தையே உருவாக்குனவர் தான் நம்மளுடைய முருக கடவுள். பல பேர் வந்து ரொம்ப கடவுள் அப்படிங்கக்கூடிய மற்ற கடவுளோட சேர்ந்து இணைச்சி நீங்கள் நினச்சிட்ருவீங்க. அப்படி கிடையாதுங்க. லாஸ்ட்டு கடவுள் எல்லா கடவுளும் காற்றோட கல்லாக மாறப்பட்ட டைம் பிறகு நமக்கு லாஸ்ட்டாக நமக்கான ஒரு மனிதனோட இணைந்த ஒரு கடவுள்னால் அது முருகன் கடவுள் தான். அவரை பற்றி வருங்கால வீடியோக்களில் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக நம்ம தெளிவாக வந்து பகிர்ந்துக்குவோங்க. நம்ம கூடியே வாழ்ந்து நமக்காகவே மருத்துவம் கண்டுபிடித்து தமிழ் மொழியை கண்டுபிடித்து ஒரு பல ராஜாங்கங்கள் பல நாட்டுகளில் போய் மக்களுக்கான ஒரு சேவையும் மற்றும் விலங்குகளுக்கான சேவையிலும் புரிந்த ஒரு கடவுள், மனித கடவுள் அப்படின்னா அது நம்மளுடைய முப்பாட்டன் முருகன் தான். அதன் பிறகு தான் எனக்கு முருகன் மேலே அவ்வளோ நாட்டம் வந்துச்சு. நிச்சயம் முருகனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு வாழ்க தமிழ் வளர்க வையகம் என்று சொல்லிட்டு உங்கள்கிட்ட விடைபெறுவது நான் உங்கள் வைரவேல். நன்றி, வணக்கம்.